மூர்த்தி, மூர்த்தினா திருவுருவத்தோட காட்சி கொடுக்கக்கூடியவன். உள்ள பகவான் இருக்கிறான், எங்கும் இருக்கிறான் அப்படின்னா நம்மால அவனை நினைக்கவே முடியாது, தியானம் பண்ணுவதே என்பது முடியாது. அதனால சங்க சக்கரங்களோட ஒரு திருமேனியோட காட்சி கொடுக்கிறானே, அதனால மூர்த்தி. கேசவனை பாடவும், கேசி ஹந்தா கேசவ, கேசி என்கிற அசுரன் குதிரை வடிவிலே வந்து கண்ணனை கொல்லணுங்கிறதுக்காக வந்தானா. அந்த கேசிங்கிற அசுரனை கொன்றவன் கண்ணன். அதனால கண்ணனுக்கு கேசவன் அப்படிங்கிற பெயரானது, திருநாமமானது ஏற்பட்டது. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திற. அந்த நாராயணனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நாராயணனாவது பரவாயில்ல, வைகுண்டத்துல இருக்கிறான், திருவுருவத்தோடு இருக்கக்கூடிய மூர்த்தியை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, அதுவாவது பரவாயில்ல, நம்மோட வந்து அவதாரம் பண்ணி இருக்கக்கூடிய கண்ணன் கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திற. அபார தேஜஸோட இருக்கக்கூடியவளே, எங்கள் கோஷ்டிக்கு நாயக ரத்தனத்தை போல இருக்கக்கூடியவளே, எங்கள் கோஷ்டியிலே வந்து சேருவாய் என்று அழைக்கிறாள்.